ஏற்கனவே நான் திமுகவுக்கு வாக்களித்தேன். இப்போ அதே வேந்தருக்கு இப்போ வாக்களிக்கிறேன்.
உங்க ஓட்டு யாருக்கு?
தாமரைக்கு.
யார் வேட்பாளர்னு தெரியுமா உங்களுக்கு?
வேந்தர் தான்.
அவரை போட்டியிட அவரை எதிர்த்து போட்டியிடக்கூடிய வேட்பாளர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
அது யாரு நான்
எங்க ஓட்டு தாமரை சின்னத்துக்கு பார்வேந்தருக்கு போடுறோம்.
இதுக்கு முன்னாடி எந்த கட்சிக்கு ஓட்டு போடுவீங்க?
இது இரட்டலைக்கு தான் போட்டோம்.
ரெட்டலைக்கு போட்டுட்டு இருந்தீங்க. இப்போ வந்து பாஜகவுக்கு வேந்தருக்காக ஓட்டு போடலான்னு.
ஆமாம் ஆமாம்.
என்ன சூடெல்லாம் அடிச்சு சத்தியம் பண்றீங்க?
ஓட்டு கேட்க வந்தோம்.
நகைக்கடனை தள்ளுபடி செய்யறதா சொல்லி ஏமாத்திட்டு
செய்தியா
செயல தலைவர்.
எங்க மோடி ஐயா தமிழ்நாட்டுல தொழில் தொடங்குறவங்களுக்கு அதிகப்படியான கடன் தந்திருக்காரு. அதுவும் பெண்களுக்கு அறுபத்தொன்பது சதவீதம். நீங்க சூடை ஏத்தி சத்தியம் பண்ணாலும் எங்க ஓட்டு மோடி ஐயாக்கு தான். போயிட்டு வாங்க.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
பெரம்பலூர் தொகுதியில் இறங்கி அடிக்கும் பாரிவேந்தர், அசந்து போகும் திராவிட கட்சிகள். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் மூன்றாவது முறையாக களம் காணும் பாரிவேந்தர் அவர்கள் களத்தில் திமுக அதிமுகவுக்கு கடுமையாக போட்டியை கொடுத்து வருகிறார். இங்கு போட்டியே பாஜக கூட்டணியின் பாரிவேந்தருக்கும் திமுக கூட்டணியின் அருண் நேருவுக்கும் தான் என களம் ஆரம்பித்தது. ஆனால் தற்போது பாரிவேந்தர் வெற்றி கோட்டை தொடும் அளவுக்கு பிரச்சாரத்தில் கலக்கி வருகின்றார். அதிமுக என்ற கட்சி சீன்லேயே இல்லை எனும் அளவுக்கு பெரம்பலூர் களம் இருக்கின்றது. போன முறை எம்பியாக இருந்த பாரிவேந்தர் தன்னுடைய சொந்த செலவில் நூறு கோடிக்கும் மேல் இந்த தொகுதியில் நலத்திட்டங்கள் செய்திருப்பதை புத்தகமாக போட்டு வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிக்கின்றனர். கிராமத்தில் உள்ள சாதாரண விவசாயிகள் கூட அடுத்த முறையும் இவர்தான் வரவேண்டும் என பேச ஆரம்பித்து விட்டனர். பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் நேரில் வந்து இவருக்கு வாக்கு கேட்டதும் பிரதமர் மோடி அடுத்து வர இருப்பதும் இவருக்கு கூடுதல் பலத்தை கொடுக்கும் என்பது உறுதியாகி இருக்கிறது. தமிழகத்தில் எந்த எம்பியும் செய்யாத செயலாக தனது சொந்த செலவில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு இலவச கல்வி கொடுக்கும் பாரிவேந்தர் மறுபடியும் பெரம்பலூரில் இருந்து நாடாளுமன்றம் சென்றால் மத்திய அமைச்சராக கூட வாய்ப்பு உண்டு என்பதால் அவரே வெல்ல வேண்டும் என பெரும்பாலான மக்கள் விரும்புகின்றனர்.
உங்க ஓட்டு யாருக்கு?
தாமரைக்கு.
யார் வேட்பாளர்னு தெரியுமா உங்களுக்கு?
வேந்தர் தான்.
அவரை போட்டியிட அவரை எதிர்த்து போட்டியிடக்கூடிய வேட்பாளர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
அது யாரு நான் கண்டோம்.
ஐயா, இப்போ வந்து பெரம்பலூர் தொகுதியில் யார் வந்து வெற்றி பெறுவாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களோட வாக்கு யாருக்கு? உங்களோட பேர் என்ன?
என் பேர் பன்னீர்செல்வம். என்னுடைய ஓட்டு வேந்தர் வேந்தர் ஐயாவுக்கு தான்.
இதுக்கு முன்னாடி எந்த கட்சிக்கு ஓட்டு போடுவீங்க?
இது இரட்டலைக்கு தான் போட்டோம்.
ரெட்டலைக்கு போட்டுட்டு இருந்தீங்க. இப்போ வந்து பாஜகவுக்கு வேந்தருக்காக ஓட்டு போடலான்னு.
ஆமாம் ஆமாம், பாரிவேந்தராக்கு போடுறோம்.
இதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த கட்சிக்கு வாக்களிச்சீங்க? இப்போ இவருக்கு வாக்களிக்கிறீங்க?
ஏற்கனவே நான் திமுகவுக்கு வாக்களித்தேன். இப்போ அதே வேந்தருக்கு இப்போ வாக்களிக்கிறேன். அது
எப்படி முன்னாடி திமுகவில் இருக்கும்போதும் வாக்கு போட்டிருக்கீங்க, இப்போ பாஜக கூட்டணிக்கு வந்திருக்காங்க, இப்போவும் உங்களோட வாக்கு அது கொடுக்கறது தயாரா இருக்கீங்களே?
வேந்தருடைய நல்ல இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நிறைய பேர்த்துக்கு நல்லது பண்ணுறாரு, எல்லாம் பண்ணிட்டு எங்கள் இனத்துக்கு நிறைய பேர்த்துக்கு நிறைய செஞ்சுருக்காரு. அதோடைய எனக்கு பிடிச்சதுனால அவருக்கு நான் வாக்களிக்கிறேன்.
உங்களுக்கு இந்த தொகுதியில் இதுக்கு முன்னாடி இருந்த எம்பிக்கள் பேர் ஏதாவது தெரியுமா? வேந்தர் இல்லாமல், பாரிவேந்தர் இல்லாமல்.
பாரிவேந்தர் இல்லாமல் ஏற்கனவே நெப்போலியன் இருந்தார். அதுக்கப்புறம் இன்னொருத்தர், நான் இப்போ வெளியிலேருந்து எனக்கு தெரியல. எல்லாத்த விட இவர் நல்லது பண்ணுற மாதிரி என்னோட தோணுது. அவர் அதனால் என்னுடைய ஓட்டு அவர் வேந்தர் ஐயாவுக்கு தான்.
இப்போ இவர் பாரிவேந்தர் செஞ்ச ஒரு குறிப்பிட்ட ஏதாவது ந நலத்திட்டங்கள் உங்களுக்கு தெரியும்னா என்ன தெரியும்? உங்களுக்கு தெரிஞ்ச நலத்திட்டங்கள் என்ன?
நலத்திட்டம் நிறைய பண்ணியிருக்கேன். இப்போ கூட மாணிக்க ஒரு முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. நிறைய பண்ணியிருக்காரு. எங்கள் சொந்தக்காரங்க பசங்களே ஒரு ஆறு ஏழு பேர் அவருடைய இதில் ஃப்ரீயாக படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் அவருக்கு தான் வாக்களிக்கிறோம்.
இப்போ பாரிவேந்தருக்கு போட்டியாக இங்கே நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் பேர் யாருதாவது உங்களுக்கு தெரியுமா?
அது நேரு பையன் கே கே அருண் கே அருண். மற்ற திமுக அண்ணா திமுகவில் யாருன்னு தெரில. திமுக வேட்பாளர் மட்டும் தெரியும், நேருடைய பையன். அவர் நமக்கு முன்ன பின்ன இது எதுவும் இது கிடையாது. நமக்கு இவர் தான் முக்கியம். அதனால் அவருக்கு தான் ஓட்டளிக்கிறோம்.
குளித்தலையில் உங்கள் ஓட்டு யாருக்கு?
எங்க ஓட்டு தாமரை சின்னத்துக்கு பாரிவேந்தருக்கு போடுறோம்.
இப்பெல்லாம் சமையலறையில சமைக்கிறப்ப கண்ணீரே வரதில்ல. இலவச எல்பிஜி கனெக்ஷன் கொடுத்ததால தான்.
ஒரு ஒரு அம்மாவின் சமையலறையும் புகை இல்லாம இருக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி.
தாய்மார்கள் சகோதரிகளோட வலி அவருக்கு தெரியும். அதனாலதான் நாங்களும் உறுதியா இருக்கோம். மீண்டும் வேண்டும்
மோடியின் அரசு. இதுதான் எங்களுடைய கேரண்டியும்.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.